என்னாச்சு சுந்தரம்? எத்தனை முறை உங்ககிட்ட சொல்லி இருக்கேன், கொஞ்சம் லாங்கா போறப்ப வண்டியை கண்டிஷன்ல வச்சுக்கோன்னு. இப்ப எவ்வளவு அவஸ்தையா இருக்கு பாத்தியா? டை முடிச்சை லூசாக்கி மேல் பொத்தானை கலற்றி காற்று வாங்கி கொண்டான் மனோகர். மணிக்கட்டை திருப்பி பார்த்தான். மணி பதினொன்று. இரண்டு மணிக்கு சைட்டில் இருந்தாக வேண்டும். சென்னைக்கும் திருப்பந்தளத்திற்கும் இடையே மாட்டிக்கொண்டாகிவிட்டது. சாரி சார், நேத்து கூட நல்லாதான் இருந்தது. வெயிட் பண்ணுங்க சார், ரெடி பண்ணிடுறேன். ஸ்பேனருடன் நகர்ந்தான் சுந்தரம். கொஞ்சம் முன்னே நடந்து தெருமுனையில் வந்து நின்றான் மனோகர். பக்கவாட்டில் இருந்த அந்த பெரிய மளிகை கடை சற்று கவனம் ஈர்த்தது. சின்ன வயசில் திருத்தணியில் இருந்தபோது இவர்களுடைய வீட்டிற்கு பக்கத்தில் இது போன்றதொரு மளிகை கடை இருந்தது நன்றாக நினைவில் இருக்கிறது இன்னும். குதிரைமுத்து மளிகை, கொஞ்சம் வித்தியாசமான பேர் பலகை, நீல நிறத்தில் அங்கங்கே திட்டுத்திட்டாய் பெயிண்ட் உதிர்ந்து தென்பட்டது. கை வைத்த அழுக்கு பனியன், மேடிட்ட தொந்தி வயிறு, அழுக்கான கரை வேட்டி, தடித்த பிரேம் போட்ட மூக்கு கண்ணாடி, வட்டமான சொட்டை தலை, காதடுக்கில் பேனா. நிச்சயம் அவர் பெயர்தான் குதிரை முத்தாக இருக்க வேண்டும். காதில் சொருகியிருந்த பேனாவை எடுத்து கையில் இருந்த அட்டை கணக்கை திருத்தி கொண்டு இருந்தவர் மனோகர் வருவதை பார்த்ததும், இல்ல சுப்பு, அண்ணாச்சி வர்றாக, என்ன வேணும்னு கவனி என்று சொன்னார். கடைப்பையன் சுப்பு எழுந்து வருவதற்குள் மனோகர் தயக்கமாக தான் சாமான் வாங்க வரவில்லை, வண்டி ரெடியாகும் வரை கொஞ்சம் இளைப்பாற வந்ததாக கூறவும் குதிரை முத்து தெத்துப்பல் தெரிய புன்னகைத்தார். அதனால என்ன அண்ணாச்சி? சுப்பு, ஐயாவுக்கு நாற்காலி எடுத்து போடுவேன் என்று சொன்னார். உப்பு மூட்டைக்கும் பருப்பு மூட்டைக்கும் நடுவே நிழல் கொட்டியிருந்த இடத்தில் நாற்காலி போடப்பட்டது. உப்பு புளி மிளகாயின் பலசரக்கு வாடைக்கு மத்தியில் நிதானமாக அமர்ந்து கொண்டான் மனோகர். என்னன்னாச்சி, மூணு நாள் ஆச்சு சாமா கொண்டார சொல்லி லிஸ்ட்டு கொடுத்து இன்னும் கொண்டாந்து தரல. இப்போ எல்லாம் அம்புட்டு சூப்பர் மார்க்கெட்லேயும் குழு குழுன்னு மிஷினை போட்டு வச்சு நம்மளை சாமான் எடுக்க சொல்கிறாங்க. இலவசமாக வீட்டிலே கொண்டாந்து இறக்குறாங்க. ஏதோ நம்ம அண்ணாச்சி கடைன்னு வந்து நின்னா ரொம்ப தான் தெனாவட்டா போச்சு. நடுத்தர வயது பெண் ஒருத்தி அண்ணாச்சியிடம் வந்து உரிமையாக கோபித்து கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். டேய் சுப்பு, விக்ரம் அம்மா எம்புட்டு கோவிக்கிறாங்க பாரு, ஆக்கங்கட்ட கூவடா நீ, இன்னைக்காச்சும் எப்படியும் கொண்டாந்து போடுறேன்னு நம்பிக்கையா பேசுவேன். சுப்புவை கடிந்து கொண்டார் அண்ணாச்சி.
விக்ரம் அம்மா, கோவிச்சுக்கிடாதீங்க, அண்ணாச்சி கடையில் குளு குளுன்னு மிஸ்ஸுன்னு இல்லை, ஆனால் அண்ணாச்சி வார்த்தை குளு குளுன்னு இருக்கும் எப்போதும். நீங்கள் சொல்கிற கடைகளில் எல்லா வசதியும் காட்டி அந்த காசை பொருளில் ஏற்றி போடுறான் பயமக்க. நம்மக்கிட்ட அப்படியா? இப்போ பிளாஸ்டிக் பைக்கும் கை காசு போடுறான்ல. வாய்க்கொள்ளா சிரிப்போடு சூழலின் சூடு தணித்தார் அண்ணாச்சி. அது சரி, இம்புட்டு விவரம் வியாக்கானம் பேசாட்டி தூத்துக்குடியிலிருந்து வந்து சென்னையில் குப்பை கொட்ட முடியுமாக்கும்? விக்ரம் அம்மா கோபம் தணிந்து வாயாட ஆரம்பிக்க சாமான் வாங்க வந்த நபர் அவர்கள் பேச்சில் ஐக்கியமானார் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னது இது சென்னையா? நாலு மாவட்ட தூரத்தை ஒன்னாக்கி சென்னை புறநகர்னு சொன்னா நாங்க ஒத்துக்கிடுவோமாக்கும்? அந்த நபர் சொல்ல வாய் விட்டு சிரித்தார்கள் மற்றவர்கள். அண்ணாச்சி, புளி அரை கிலோ கட்டுங்க. இன்னொரு பெண் வந்து அவர்களோடு சேர்ந்து கொண்டார். புளி எதுக்கு, சாம்பாருக்கா? நாட்டு தக்காளி ரெண்டு கூட பிசைஞ்சு ஊத்து, சாம்பார் தூக்கலா இருக்கும். ஜெர்மனியில பண்ணின ஆராய்ச்சியில புளி சேர்த்தா புத்தி கொட்டி போகும்னு நேற்று ராத்திரி பிபிசியில சொன்னாங்க. சுப்பு, அக்காவுக்கு பழமா அரை கிலோ தக்காளி கட்டு என்று சொன்னார். ஏன் புளி இல்லையாக்கும் என்று அவர்கள் கேட்டார்கள். சாயந்தரம் மூட வருது, அதான பார்த்தேன், இல்லைங்கிற வார்த்தை உங்ககிட்ட வராதே என்று சொன்னார். அண்ணாச்சி, கல்லுப்பு பாக்கெட்டு கொடுங்க. மேஜை உசரம் கூட இல்லாத பொடியன் வந்து அவரிடம் நின்றான். டே அருணு, பாக்கெட் உப்பை விட அண்ணாச்சி கடையில அழுக்கு கலர்ல இருக்கிற உப்பு தான் ஆரோக்கியம்னு அம்மா கிட்ட சொல்லு. உப்பை பொட்டலம் கட்டி பொடியனிடம் கொடுத்து அனுப்பினார் என்றுதான் சொல்ல வேண்டும். சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடுன்னு பேச்சு அடிபடுதே, அப்படி ஏது வந்துட்டா அண்ணாச்சி தூத்துக்குடி கடல்ல மீட்டர் போட்டு ஓட்ட போயிடுவீங்களா? தான் வாங்கிய பொருளை சரிபார்த்தபடி அண்ணாச்சியை வம்புக்கு இழுத்தார் ஒருவர். அண்ணாச்சி, வாழைப்பழம் எவ்வளவு என்று இன்னொருத்தர் வந்து கேட்டார்கள். ரெண்டு ஐம்பது என்று அவர் சொன்னார். அதெல்லாம் ஆவறதுக்கு இல்லை, ரெண்டு ரூபா மேனிக்கு அஞ்சு கொடுங்க. இருங்க இருங்க, நானே பிச்சுக்கிறேன். தலைக்கு மேல் தொங்கிய தாரில் தனக்கு பிடித்த பழங்களாக பதம் பார்த்து பீத்து கொண்டு சென்ற பெண்ணை காட்டி தன்னிடம் கேள்வி கேட்ட நபரிடம் கூறினார் அண்ணாச்சி. அப்போது ரெண்டு ரூபா பழத்தை கூட அமுத்தியும் பண்ணி வாங்கினாதான் நம்ம மக்களுக்கு தூக்கமே வரும். அவங்களுக்கு பழத்தை எடை போட்டு வாங்க பிடிக்குமா? நாற்பது வருஷமாச்சு இங்கன பொழைக்க வந்து, தாயா புள்ளையா நிற்கும். பச்சையும் சிவப்புமா போர்டு மாட்டிக்கிட்டு வந்த சூப்பர் மார்க்கெட்டுகளை பார்த்தப்ப லேசா புளி கரைச்சது நெசந்தான். ஆனா இப்ப எல்லாம் போச்சு. அண்ணாச்சி வெகு யதார்த்தமாக தான் சொன்னார். அவர் வார்த்தையின் நெசம் மனோகரின் மனதை தைத்தது என்று தான் சொல்ல வேண்டும்.
லே அவுட் என்ற அரக்கனுக்கு அடிமையாகி வேளாண் தொழில் வீணாகி போனது ஒரு பக்கம் என்றால், அண்ணாச்சி சொன்னது போல பச்சை சிவப்பு எழுத்து சூப்பர் மார்க்கெட்டுகளால் இவர் போன்ற சிறு வணிகர்களின் வாழ்வாதாரம் அழிந்து விடுமோ? அவனும் இது போன்ற வேலைக்காக தானே வந்திருக்கிறான். திருப்பந்தளத்தில் வணிக அங்காடி அமைப்பதற்கான பணிக்காக இடம் பார்ப்பதற்கு அமைக்கப்பட்ட டீமிற்கு மனோகர் தான் தலைவனாக இருக்கிறான். அவன் தேர்வு செய்யும் இடத்தில்தான் அந்த பிரபல வணிக நிறுவனத்தின் தொடர் அங்காடி அமையும். குதிரை முத்து அண்ணாச்சியைப் போல பாரம்பரியமாக வணிகம் செய்கிறவர்களுக்கு நிச்சயமாக அந்த அங்காடிகள் வெகு சவாலாக தான் அமையும். காலப்போக்கில் இது போன்ற கடைத்தெருக்களே கூட இல்லாமல் போகலாம். வயல் செத்துப்போன கிராமங்கள் போல வர்த்தகம் செத்துப்போன கடைத்தெருவும் அவலம்தானே. நிச்சயம் இவன் ஒருவனால் இவற்றையெல்லாம் தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் இவனுடைய சிந்தனை மற்றவர்களின் மனங்களில் ஏற்படும் வரைக்கும் தள்ளி போட உதவலாம் இல்லையா? எழுந்து கொண்டான். அண்ணாச்சியிடம் விடைபெற்று நாலடிதான் நடந்திருப்பான். மொபைல் போன் சினுங்கியது. டீம் ஹெட் தான் போனில் பேசினார். என்ன மனோகர், இடம் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்று சொன்னார். ம், பார்த்தேன் சார். ஆனால் நாம் நினைக்கிற மாதிரி இடம் அமையல சார். தவிர இது பெஸ்ட் மார்க்கெட் பிளேஸாகவும் தெரியல. நாம் வேற இடம் பார்க்கலாம் சார். அமைதியாக சொல்லிவிட்டு அண்ணாச்சியை திரும்பி அர்த்த புஷ்டியுடன் பார்த்தான். அண்ணாச்சி வழக்கம் போல தம்முடைய நோட்டு புத்தகத்தில் மூழ்கி இருந்தார். அடுத்து வரப்போகிற வாடிக்கையாளர்களை எதிர்பார்த்து என்றான்.